படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் ப்ரொடக்ஷன்னா எல்லாரும் எல்லாரும் I think முதல்ல ஐ மீன் ஜென்ரலி பீப்புள் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த இந்த நம்பர்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த படம் வந்துச்சு, இவ்வளோ இவ்வளோ ப்ராஃபிட்டாக இருக்கும், நீங்கள் அவ்வளோ பணம் போட்டீங்க, இவ்வளோ ப்ராஃபிட் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க. பட் அதை விட I think what நாம எல்லாம் ப்ரொடக்ஷன் என்ன என்ஜாய் பண்ணுவோம்னா, எப்படி இந்த படம் அந்த படம் டிசர்வ் பண்ணுற மாதிரி எப்படி மக்கள்கிட்ட நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, விஷுவலாக, ஒரு எக்ஸ்ட்ராவகன்ஸ் மாதிரி நம்ம எப்படி காட்ட முடியும், அதுக்கு யாரெல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு டீமை பில்ட் பண்ண முடியும், எந்த பெஸ்ட் டேலண்ட்ஸை கொண்டு வர முடியும், என்ன போஸ்ட், என்ன ப்ரீ ப்ரொடக்ஷன், அதில் எவ்வளோ டைம், எப்படி இருந்து எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணி, அந்த ஒரு creative process I think is the most rewarding, the most exciting part of producing. I think நாங்கள் ரெண்டு பேரும் அது சேர்ந்து எவ்வளோ சண்டை போட்டாலும் the final கோல், டேய் படம் சூப்பராக இருக்கணும்டா, அதுக்காக நம்ம என்ன பண்ணாலும் ஓகே, எவ்வளோ டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் எந்த பையர் என்ன சொன்னாலும் இதெல்லாம் கண்டுக்கவே வேணாம், நம்ம படம் பெஸ்ட்டாக பண்ணுவோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கு என் கூடவே இருந்து I think எங்களோட ஒரு பாண்ட் இப்போ I think we can finish each other sentences, we can finish each other's thoughts. ஏய் மச்சான் இப்படி பண்ணால் எப்படி இருக்கும், ஏய் நீ பண்ணு மச்சான். இது நாங்கள் I don't think we ever disagree on something. I think நான் மனசு ஏதாவது ஏதாவது கொஞ்சம் யோசிச்சா கூட அப்படியே அவர் சொல்லிடுவார். ஒரு ப்ராப்ளம் இருந்தால் இது எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி நான் ஒரு சொல்யூஷன் மனசில் பார்த்தா இம்மீடியட்டாக அவரே சொல்லிடுவார். So I think we work like a yin and yang.